Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பாண்டியன் ஸ்டோர் சீரியலை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியலில் நடக்கிறதெல்லாம் என்னதாங்க கதை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக தோண ஆரம்பிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா வந்து ராஜியையும் மீனாவையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நோகடிச்சு கதையில் வந்து பிரச்சனைக்குரிய தங்கமயில வந்து சிக்க விடாமல் அவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் சேஃப் ஆகிற மாதிரி மாற்ற மாதிரி வந்து தப்பிச்சிட்டாங்க மாற்ற மாதிரி வந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனால் நல்லவங்களான ராஜிக்கும் மீனாவும் மாட்டிக்கிறாங்க, பிரச்சனையாயிடுது, திட்டு வாங்குறாங்க, அவமானப்படுறாங்க, அசிங்கப்படுறாங்கன்னு கொண்டு போகும்பொழுது என்னங்க இது, இந்த சிறகடிக்காசைன்னு ஒரு சீரியல் ஒம்பது மணிக்கு வருமே அந்த சீரியல் மாதிரியே இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இப்போ நிலைமை ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ கதை பேட்டர்னில் போகுது. இந்த பேட்டர்னை மாற்றணும். கதிர் ராஜியை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர்த்தாங்க. முதல்ல வந்து எதிர் எதிர் துருவங்களாக இருந்தாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே வெறுப்பு, சின்ன வயசுலேருந்து ரெண்டு வீட்டுக்கும் இடையில வந்து பிரச்சனை, அதனால வந்து துடுக்கான ஆட்கள் ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள இருக்க சண்டைகள்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல நல்லா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்போவே நமக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரும் தான் ஜோடியாக போகிறாங்க. அதே மாதிரி திடீர்னு ஒரு கல்யாணம், சந்தர்ப்ப சூழ்நிலையாக கல்யாணம் வச்சதுக்கப்புறம் தான் அந்த கதையோட டிஆர்பியே வந்து அப்படியே இந்த சீரியலுக்கு வந்து கட கட கடன்னு ஏறிச்சு. அது வரைக்கும் சீசன் டூ தேவையான்னு கேட்டுட்டு இருந்தவங்க சீசன் ஒன் மாதிரியே இருக்குன்னு அவங்க வித்தியாசமாக இருக்கே பரவாயில்லையே நல்லா இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சது அந்த ஒரு கல்யாணத்துக்கு பிறகு தான். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மீனாவுக்கும் நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்தாங்க, கோமதி கூட ஃபேன்ஸ் வந்தாங்க, பழனிவேலுக்கு ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதிர் ராஜியோட பேருக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் இருந்தாங்க. இதில் செந்திலாவே நடுவில் மாற்றினதுனால அது ஒரு மாதிரி லைட்டாக கலங்கிய குட்டையாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் இப்போ வந்து கதிரையும் ராஜியும் பிரித்து வைக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இத்தனை நாளாக வளர்ந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நெருக்கம் வந்தது கம்ப்ளீட்டாக எதிரெதிராக வந்து மாற்றினதுங்கிறது நமக்கே கொஞ்சம் அப்செட்டிங்கான விஷயமா தான் இருக்குது. அப்போ அதை சரி பண்ணணும் அப்படின்னா அந்த கதையில் அடுத்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போகணும், நல்லவங்களுக்கு நல்லதும் நடக்கணும் அப்படின்னு வைக்கணும் அப்படின்னா வந்து இந்த கண்ணங்கிற பையன் இங்கே தான் இருக்காரு, இங்கே இருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வரணும். கண்ணங்கிற பையனை தான் உங்கள் பையனோட தான் ஓடி போக பார்த்தாங்க ராஜி. ஆனால் அவர் ஏமாற்றி நகையை தூக்கிட்டு ஓடிட்டார். அப்போ அவர் எங்கேயோ இருக்காருன்னு கரெக்டான தகவல் கிடச்சி இல்லை அவரை வந்து இவங்க பார்த்ததுக்கப்புறமா அவரை துரத்திட்டே போக, ஏன் அப்படின்னா வந்து அவர்கிட்ட இருந்து நகையெல்லாம் திருப்பி ரிட்ரைவ் பண்ணி எடுத்து வந்தோம் அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாச்சும் குறைக்கலாம். இத்தனை நாளாக நகையெல்லாம் பாதுகாப்பாக இருக்குமான்னு தெரியல, நேரம் அவர் விற்று தின்னு இருப்பாருன்னு வச்சுங்க. அப்படி இல்லைனா கூட அந்த நகையெல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா வந்து அதெல்லாம் மூஞ்சில் அவங்க அம்மா பெற்றவங்க வீட்டில் விட்டு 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 எரிஞ்சு அந்த சித்தப்பாவுக்கும் அப்பா அப்பாவுக்கும் விட்டு எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கதிரும் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த நகையெல்லாம் தொலைச்சிட்டோம் அவ்வளோதான், அதனால தான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல பேரும் பாண்டியனும் சரி பரவாயில்ல இதுதான் நடந்துச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கதிரும் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்க, ஏன்னா வந்து இவங்க இப்போ கண்ணனை பார்க்க போயிருக்காங்கன்னு தெரிஞ்சு இவங்க வந்து இவரும் போய் சண்டையெல்லாம் போட்டு ஃபைட் சீன்லாம் வச்சு கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், கதையும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படிங்கிற மாதிரி வைக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் திருப்பி நெகட்டிவாக திருப்பி தங்கமயில் சிக்காமல் இருக்கிறது, இல்லை கதையில் வந்து ஒரு எந்த ஒரு பெரிய ஹைப்பரான விஷயமும் இல்லாமல் சும்மா ஜாலியாக தேவைன்னு கொண்டு போகலாம் அப்படின்னு கொண்டு போனால் ரொம்ப கஷ்டம் தான். ஏற்கனவே இப்போ டிஆர்பியில் சின்ன மருமகள் மூணாவது பிளேஸ் வந்துருச்சு, இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாலாவது இடத்துக்கு போயிடுச்சு. அங்கே நெகட்டிவிட்டி வித்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக இங்கேயும் நெகட்டிவிட்டி கொண்டு வராமல் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான அதே சமயத்தில் கதிர்ராஜிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தர மாதிரி கதைக்களம் போணுச்சு அப்படின்னா நல்லா இருக்கும்னு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த சீரியலில் எந்த கதை க கதாபாத்திரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? செந்தில் மாற்றினதுக்கப்புறம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதில் வந்து பாண்டியனோட கதாபாத்திரத்தை சில பேருக்கு பிடிச்சிருக்குங்கிறாங்க, சில பேர் ஒத்து வரலங்கிறாங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரி பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? உங்களுக்கு இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்சது யார், ஒத்து வராது யாருங்கிறத சொல்லுங்கள். Thanks.